அது விளங்கல, வேற சவுண்ட்.
நஞ்சுண்டு நாட்டுக்காய் மடியும் அஞ்சா போர் முறையை ஈழத் தமிழன விருது கற்போம் என்ற புதிய வரலாறு படைத்த தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் நெஞ்சிலேற்றி அவரின் வழித்தடமே இன விடுதலைக்கான பாதை என்று எம்மை வழிநடத்தி செல்லும் இந்த முகவை மண்ணில் அதிகாரம் என்றால் என்ன? அதிகாரத்தை நோக்கிய அந்த பெரும் பயணம், அந்த பெரும் பயணத்தில் விதையாய் வீழ்ந்த ஒரு மாமனிதர் எங்கள் ஐயா சந்திரகாந்தன் அவர்கள். அவருடைய நினைவேந்தலில் மள்ளர் பேராயத்தினுடைய தலைமை குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய பாசத்திற்குரிய தம்பி கா ஜெயகணேசன் அவர்களே, என் அன்பிற்குரிய மக்களே, சாதிய ஒடுக்குமுறை தொண்ணூறுகளில் தலைவிரித்து ஆடியது அது எல்லோரும் அறிந்த விடயம். அந்த சமகாலத்தில் இந்த திராவிட அரசால் தமிழ் சமூகம் தன்னின பகையால் துண்டாடப்பட்டு அவர்கள் முட்டி மோதுகின்ற பொழுது தனக்கான அதிகார மையம் வேண்டும், தமிழர்களை ஒன்றுபடுத்த வேண்டும், அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக சென்னையில் சட்டம் பயின்றவர் எங்களுடைய ஐயா சந்திரகாந்தன் அவர்கள். அந்த சென்னை சட்டக்கல்லூரியில் சாதியம் தலைவிரித்து ஆடிய பொழுது அதை உடைத்தெறிந்து தமிழர்களாக ஒன்றா ஒன்றாக வேண்டும், வென்றாகும் தமிழ் என்ற ஒற்றை நோக்கோடு களமாடியவர் எங்கள் ஐயா சந்திரகாந்தன் அவர்கள்.
வெள்ளச்சாமி அண்ணன் நம்பர் என்ன?
சுதந்திர தமிழீழ தேசிய அரசை உருவாக்க வேண்டும் என்பதற்காக புலிகள் அங்க களமாடிய பொழுது அந்த தூத்துக்குடி அந்த முத்துக்குளிக்கும் அந்த பிரதேசத்திலே அந்த மண்ணிலே புலிகளுக்கு பெருவாரியான ஆயுதங்களை தன்னால் இயன்ற அத்தனை அரசுடைய அடக்குமுறைக்கு எதிராக நின்று புலிகளுக்கு ஆயுதங்களை பரிமாறியவர் எங்களுடைய ஐயா சந்திரகாந்தன் அவர்கள். புலிகளுடைய தொடர்பு தொடர்பு இருப்பதால் திராவிட அரசு அவரை அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு அவருடைய வீடுகளும் சிறைப்படுத்தப்பட்டு எத்தனையோ வழக்குகளை ஈழத் தமிழர்களுக்காக தன் நெஞ்சில் சுமந்தவர் எங்கள் ஐயா சந்திரகாந்தன் அவர்கள். சென்னையில் தேவேந்திரகுல வேளாளர் அரசு ஊழியர் மையம் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி பெருவாரியான அரசு ஊழியர்களை உருவாக்கிய பெரும் பெருமை எங்கள் ஐயா சந்திரகாந்தன் அவர்களுக்கு பொருந்தும். எம்மை போன்ற தம்பிகள் தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தன்னிலை பகைக்கு எதிராக நின்று களமாடி தமிழர்களெல்லாம் எப்படி ஒன்று சேர்த்து அதிகார அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக எமக்கு வகுப்பளித்தவர், ஆசானாக இருந்தவர் எங்களுடைய ஐயா சந்திரகாந்தன் அவர்கள். அதிகாரம் என்றால் என்ன, நிலவியல் கோட்பாடு என்றால் என்ன, இந்த மக்களுக்கான அரசியல் எப்படி வென்றெடுக்க வேண்டும், நம்மை வீழ்த்தியவன் யார், வரும் தலைமுறையில் நமக்கான அரசியலை எப்படி கட்டி எழுப்ப வேண்டும் என்று பலமுறை கருத்தியல் போராட்டங்களை புரிய வைத்து இந்த மக்களுக்கான அரசியல் களத்தை தட்டி எழுப்ப வேண்டும், அதிகாரம் என்றால் என்ன என்று சந்து வந்தெல்லாம் இந்த மக்களெல்லாம் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று களமாடிய பெருமகன் எங்களுடைய ஐயா சந்திரகாந்தன் அவர்கள். இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் அவர் இருந்திருக்க வேண்டும். காலம் செய்த கோலமா என்னவென்று தெரியவில்லை. ஆனால் அவருக்கான அழைப்பு இந்த மண்ணில் வந்து வேலை முடிந்து விட்டது. விதைத்து விட்டால் அந்த பயிர்களை வந்து உருவாக்கி நாம் அறுவடை செய்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் நாம் சபதம் ஏற்பதற்காக வந்திருக்கிறோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, சபதம் ஏற்பதற்காக வந்திருக்கிறோம். அவருடைய கள போராட்டங்கள், அவருடைய தியாகங்கள் இதோடு முடிவதல்ல. ஆயிரம் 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 சந்திரகாந்தங்களை நாம் உருவாக்க வேண்டும், உருவாகி விட்டார்கள் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் களமாடி கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய உறவுகளே, இந்த முகவை மண் நெஞ்சுறுதி கொண்டு நெருப்பு நதியை நீந்தி என்னுடைய ரத்தம் இந்த மண்ணில் அறுக்கப்படவில்லை, இந்த பூமியில் விதைக்கப்பட்டுள்ளது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி இந்த மண்ணில் வீழ்ந்த வரலாறு ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள். அவருடைய வாழ்வும் வரலாறு. என் அன்பிற்குரிய தம்பி குரு மணிகண்டன் அவர்கள் பேசியது போல மருதநில மக்களுடைய வாழ்வியல், தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய போராட்டம் என்பது ஏதோ ஒரு குடிக்கான அடையாளம் அல்ல, அவர்களுக்கான தியாகமும் அல்ல. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய விடுதலை என்பது, அந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது இந்த மண்ணில் தான், இந்த குடிகளுடைய விடுதலை தான் தமிழ் தேசிய அரசியல் விடுதலை என்பது இந்த மண்ணில் புதைந்து கிடக்கிறது. என் அன்பான உறவுகள், புதைந்து கிடக்கிறது. எதற்காக ஒரு சமூகத்தினுடைய வாழ்வியல் அப்படி என்ன விடுதலை புதைந்து கிடக்கிறது என்று என் அன்பிற்குரிய உறவுகளே, இன்றைக்கு பல பிரிவுகள் பல குடிகளாக என்னுடைய அக்கா சுபாஷினி மன்னத்தி அவர்கள் சொன்னது போல தமிழ் தேசிய அரசியல் என்பதை தவிர்த்து தமிழர் அரசியல் என்பதுதான், அந்த தமிழர் தேச விடுதலை தான் இந்த மண்ணில் வென்றெடுக்க முடியும் என்று தம்பி என்று சொன்னது போல அதில் பல அரசியல் இருக்கிறது, பல அரசியல் இருக்கிறது. குறவனாக இருந்தோம், இடையனாக மாறினோம், உழவனாக பள்ளனாக மல்லனாக மாறினோம் என்று என் தம்பி குருமணி அண்ணன் சொன்னது போல ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலும் மீன் பிடித்த கூட்டம் மெல்ல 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 நகர்ந்து பரிணாம வளர்ச்சிக்கு பிறகு கட்டுமரங்களை கட்டி கடலை தெரித்து ஓடிய பொழுது கட்டுமரங்கள் பூர்வம் வலைகளை வீசி மீனை பிடித்த கூட்டம்தான் அவன் வலையனாக அறியப்படுகிறான். அவன்தான் கரையாளனாக, அவன்தான் முத்து குளித்ததால் முங்கி முத்து எடுத்ததால் அவன் முத்தரையன் என்றும் அழைக்கப்படுகிறான். இதுதான் வரலாறு. ஆனால் ஒரு குடியில் பிறந்த மக்கள் என்று பழையர்களும் பள்ளர்களும் வெவ்வேறு குடிகளாக வெவ்வேறு முகமாக எதிரும் புதிருமாக கட்டமைத்த கொடுமை இந்த திராவிட கட்சியினுடைய ஆட்சி அதிகாரம், அவர்கள் கோலச்சேரியினுடைய விளைவு இந்த இரு பெரும் சமூகங்கள் இன்று பிரிந்து கிடக்கிறது. காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர் கொடுத்து ஏர் கொண்டு ஏர் பூட்டி உழவாண்மை செய்த கூட்டம், நீர் நிலைகளை நீர் நிலைகளை வந்து மதில் சுவர் கொண்டு தடுத்து நீரை பாய்ச்சிய கூட்டங்கள், அதில் பனை வேளாளர் பனை வேளாண்மை செய்த சாணார் என்ற கூட்டம் இன்று நாடாராக அறியப்படுகிற கூட்டம் வெவ்வேறு முகமாக பார்க்கப்படுகிறது, வெவ்வேறு முகமாக பார்க்கப்படுகிறது. செம்மான், குயவன், கொல்லன், கொத்தன், கண்ணன், கட்டச்சன், கைக்கோளன், பூக்காரன், கிணையன், பாணன் அத்தனை குடிகளும் இந்த மருதநில மக்களுடைய வாழ்வில் மட்டுமல்ல, ஓர்தாய் பிள்ளைகளாக வாழ்ந்த மக்கள் இன்று வெவ்வேறு முகமாக அடையாளங்கள் தெரியாமல் தன்னின பகையால் தனக்குத்தானே மோதிக்கொண்டு இவன் தாழ்ந்தவன் இவன் உயர்ந்தவன் என்ற பட்டியல் பிரிவில் இந்த சமூகத்தை ஒடுக்கி நாசப்படுத்தி எதிர்முனையான சிக்கல்களை வென்றெடுக்க முடியாமல் தமிழ் சமூகம் இன்றும் தவித்துக் கொண்டிருக்கிறது, தவித்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளை தவித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப வட மாவட்டங்களில் உள்ள பெரும்பான்மை சமூகமாக அறியக்கூடிய பறையர் குடிகள் அரசியல் அதிகாரம் இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லை. அண்ணன் திருமாவளவன் பெரிய வாசிப்பாளர், பெரிய அறிவாளி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தையை வந்து குத்தகைக்கு எடுத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. பெரும்பான்மையான மக்கள் கொண்ட ஒரு கூட்டம், வெறும் பத்து பேர் கொண்ட கூட்டம். காங்கிரஸ் கட்சி வந்து ரயில் மறியல் போராட்டங்கள் நடத்தும் போது வெறும் பத்து பேர் நிற்கிறான் காங்கிரஸ்காரன். திருச்சியில் அண்ணன் திருமாவளவன் நடத்திய போராட்டம், அந்த மாநாட்டில் வந்து இருபது லட்சம் பேருக்கு மட்டும் எந்த அரசியல் கட்சியும் நடத்தாத ஒரு பெரும் கூட்டத்தை வந்து நடத்தி அது வெற்றியடையும் செய்தவர். காங்கிரஸ்காரனுக்கு பத்து பேர் கொண்டவனுக்கு பத்து தொகுதி, விடுதலை சிறுத்தைக்கு ரெண்டு தொகுதி. அப்ப முடிவெடுக்கிற இடத்துல இங்க யார் இருக்கிறான் என்பதுதான் இங்க கேள்வியாக இருக்கிறது. என் அன்புக்குரிய உறவுகளே, கேள்வியாக இருக்கிறது. சுதந்திரம் அடைந்த பிறகு என் தம்பி குருமணி அண்ணன் சொன்னது போல வளையர் குடிகளுக்கு என்று ஒரு அரசியல் இல்லை, ஒரு அதிகாரம் இல்லை, ஒரு ஆட்சியும் இல்லை. ஆனால் தனக்கான அரசியலை வென்றெடுப்பதற்கு அவர்களே அவர்களே தேற்றிக் கொள்வதை தவிர வேற நாதி இல்லை. தமிழ் குடிகளுக்குள்ள உறவுகள் அப்படித்தான் கசிந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு வளையன் இருக்கிறான் என்றால் அவன் வளையர்களுக்காக குரல் கொடுப்பானா? இல்லை, அவனால் குரல் கொடுக்க முடியாது. தென் தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் என்றால் ஆம், இருக்கிறான். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் வேளாளர்களுக்காக ஒரு குரல் கொடுப்பானா என்றால் இல்லை, அவனால கொடுக்க முடியாது. ஏன்னா அவன் திராவிடத்தினுடைய அடிமை. வட மாவட்ட வட வட மாவட்டத்தில் பெரும்பான்மையாக உள்ள பறையர் குடிகளில் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பறையர்களுக்காக ஒரு ஒடுக்குமுறை நடக்கும் பொழுது அவர்களுக்கான உரிமையை பேசுவதற்கு அந்த குடிகளுக்கு உரிமை இருக்கிறதா என்றால் இல்லை. அப்ப அந்த குடிகளுடைய நோக்கம், அந்த அவருடைய அதிகாரம் என்பது திராவிட கட்சிகளுடைய அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அவர்களுக்கு அடிமையாக இருப்பதை தவிர்த்து எந்த உரிமையும் பேச முடியாது. பெரும்பான்மையான கூட்டம் வன்னியர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக அந்த மண்ணில் கோலிச்சு அதிகாரத்தில் இருந்தாலும் கூட இந்த மண்ணில் தமிழர்கள் தனக்கான ஒரு தன்னாட்சியை அமைத்திட பாட்டாளி மக்கள் கட்சி போன்று பெரும் போராட்டங்களை கையில் எடுத்து நாம் போராடினாலும் கூட அதிகாரத்திற்கு வர முடியவில்லை. அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஆளும் அரசுக்கு எதிராக போராடி தன்னுயிர் ஈந்து இந்த இடத்தில் இன்னும் போராடி கொண்டிருக்கிறது என்றால் என் அன்புக்குரிய உறவுகளே, அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். அரசியல் என்பது இந்த நிலத்திற்கான அரசியலை வென்றெடுப்பதும் அதிகார அதிகாரத்தை வென்றெடுப்பதும் தான் நமக்கான விடுதலையை வென்றெடுக்க முடியுமே தவிர, கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், அரசியல், யுத்தம் அத்துணையும் இந்த மண்ணில் தான், இந்த நிலத்தில் தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதைத்தான் மள்ளர் பேராயம் சொல்கிறது. அதிகாரம் நோக்கிய பயணமே தமிழர்களுடைய விடுதலை என்று முழங்குகிறது மள்ளர் பேராயம். அந்த அதிகார போராட்டம் சாதிகளாக மதங்களாக பிரித்தெடுத்து நிறத்தாலும் மதத்தாலும் நம்மை வேறுபடுத்தி கூறு போட்டு ஒரே மொழி நாம் பேசுகிற நம்முடைய மொழி தாய்மொழி தமிழ். அந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் இங்கு ஒன்றாக இருக்கிறார்கள் என்றால் இல்லை. அப்ப அவர்களுக்குள்ளே தன்னின பகையை ஏற்படுத்தியவன் எவன்? அவர்களை துண்டாடியவன் எவன்? இந்த நிலத்தை கூறு போட்டவன் எவன்? இந்த அதிகாரத்தை கூறு போட்டவன் எவன்? வில்கொடியை வெட்டி புலிக்கொடியை அறுத்து பாண்டியர்களுடைய மீன்கொடியை வெட்டி வீசியவன் எவன்? அவன்தான் இந்த மண்ணில் திராவிடனாக அறியப்படுகிற அந்த வடுக கூட்டம் தான் இன்று வரைக்கும் இந்த மண்ணில் தமிழர்களுடைய தலைநிமிரச் செய்யாமல் அதிகாரத்தை கோலோச்சியிருக்கிற அந்த சதிகார கூட்டங்களை அகற்ற வேண்டும் என்றால் என் அன்புக்குரிய மக்களே, சாதி மதம் கடந்து நாமெல்லாம் தமிழர்கள் என்று கரங்கோர்த்து களமாட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். என் அன்பிற்குரிய உறவுகளே, காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த மண்ணில் என் தம்பி சொன்னது போல பெரும்பிடுகு முத்தரையனுக்கு ஒரு கோடி, ஒரு கோடி. மத்திய மாவட்டம் திருச்சி, திருமயம், புதுக்கோட்டை, விருதுநகர் வரைக்கும் பரவி இருக்கிற அந்த முத்தரையர் சமுதாயத்திற்கு என் கொடுக்கிறியா இந்த நாய்க்கு போட்ட பிஸ்கட் மாதிரி ஒரு கோடி. தென் தமிழகத்தில் வாழ்கின்ற தேவேந்திர குலமக்கள் அவர்களுடைய முதல்வனாக கடவுளாக போற்றப்படுகிற ஐயா இமானுவேல் சேகரனுக்கு நூறு ஆண்டு கழிச்சு அவருக்கு ஒரு மூணு கோடி. நாய்க்கு போடுற எலும்பு துண்டு மாதிரி ஒரு கோடியும் மூணு கோடியும் பூர்வகுடி தமிழர்களுக்கு எமக்கான தலைவனுக்கு மணிமண்டபமோ கொடியோ கோத்திரம் ஏதோ ஒன்று. நான் வந்து எவனோ ஒருவனிடம் வந்து கையேந்த வேண்டிய கால சூழல் நம்மை இந்த இடத்துல வந்து நிற்க வைத்திருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, யாரும் யார்கிட்ட வந்து நிதி ஒதுக்குறது நமக்கு? நமக்கான அரசியலை வென்றெடுப்பதற்கு நாம் தான் களமாட வேண்டும். அதற்கான அரசியல் வலிமை பெற வேண்டும் என்றால் சாதிகளை கடந்து நாம் தமிழராக இந்த மண்ணில் களமாடுவது என்பது என் அன்பிற்குரிய உறவுகளே, அது நம்முடைய அரசியல் அல்ல, நம்முடைய வாழ்வியல். அந்த வாழ்வியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் நாம் எல்லாம் ஒன்றாக வேண்டும், தமிழ் வென்றாக வேண்டும், தமிழன் என்ற ஒற்றை இலக்கோடு ஒரே புள்ளியில் நாம் எல்லாம் ஒன்று சேர.
நிற்க வேண்டிய காலத்தினுடைய கடமை. நமக்கான அரசியல் இல்லை. எழுபது விழுக்காடு இளைஞர்களுக்கு திருமணம் முடிச்சா குழந்தை பிறக்கல. பாடசாலைகள் புத்தக சாலைகள் திறனானா வீதி வீதிக்கு சாராய கடையை திறக்கிறேன் அரசு. அன்புக்குரிய உறவுகளே, சாராய கடையை திறக்கிறேன். அமலாக்கத்துறை வந்து ஆய்வு செய்யும் பொழுது ஆயிரம் கோடி, முதலில் ஐம்பது கோடி, நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, லட்சம் கோடியை தாண்டி இருக்குது ஊழல். அப்ப எதற்காக குடிக்கிற சாராயத்தில் இந்த அரசு இவ்வளவு ஊழல் செய்கிறது என்றால் அவர்களுடைய நோக்கம் என்ன? தன்னின பகையால் துண்டாடப்பட்ட இந்த தமிழர்கள் வரும் தேர்தலில் இந்த தேசத்தை நாசமாக்கிய இந்த இலவசத்தை கொடுத்து அவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வழியில் மேலும் வந்து இந்த மண்ணில் திராவிடத்தை கோலோச்ச வேண்டும் என்ற நோக்கோடுதான் வீதி வீதிக்கு சாராயத்தை கொடுத்து இந்த திராவிட அரசு இந்த மண்ணில் மீண்டும் கோலச்சுவதற்கான வேலை திட்டத்தை செய்கிறது. அன்புக்குரிய உறவுகளை, தமிழர்கள் எல்லாம் விழித்துக் கொள்ள வேண்டிய கால சூழல் இருக்கிறது. அன்புக்குரிய உறவுகளே, கால சூழல் வட மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் தென் மேற்கு மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் பரவி வாழுகின்ற மக்கள், பெரும்பான்மையான தமிழர்கள், எட்டு கோடிக்கு மேல சொல்லப்படுகிற இந்த தமிழர்கள், தமிழகம் முழுவதும் உள்ள ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் பேர் கொண்ட ஒரு சின்ன இனக்குழு இவனை அதிகாரம் செய்கிறது, ஆட்சி செய்கிறது, இவனை ஊழல் செய்கிறது என்றால் இந்த மண்ணில் தமிழர்களுடைய அதிகாரம் துண்டாடப்பட்டு கிடக்கிறது. என் அன்புக்குரிய உறவுகளே, எங்கள் ஐயா சந்திரகாந்தன் அவர்களுடைய கனவு நினைவாக வேண்டும். அவருடைய அதிகார அரசியல் இந்த நிலத்தில் தான் அதிகாரம் இருக்கிறது என்று முழங்கியது சந்திரகாந்தன் அவர்கள். அந்த அதிகார அரசியலை குடிவாரி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளமாக நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக களமாடுவதற்கு தான் இந்த இடத்தில் நாம் எல்லாம் சபதம் ஏற்பதற்காக வந்திருக்கிறோம். அன்புக்குரிய உறவுகளை, சபதம் ஏற்பதற்காக வந்திருக்கிறோம். ஒவ்வொரு இனக்குழுக்களாக தன் இனக்குழுக்காக போராடுவது வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான், அதில் மாற்று கருத்தல்ல. லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய விடுதலை, அந்த விடுதலை என்பது எங்கிருக்கிறது? இந்த நிலத்தில் தான் அந்த விடுதலை இருக்கிறது. இந்த நிலத்தில் தான் அதிகாரம் இருக்கிறது. இந்த நிலத்தில் தான் வாழ்வியல் இருக்கிறது. இந்த நிலத்தில் தான் அரசு இருக்கிறது. இந்த நிலத்தில் தான் அரசுடைய ஆட்சி இருக்கிறது. அந்த ஆட்சி அதிகாரம் என்பது, அதிகார இலக்கு என்பது மள்ளர் பேராயம் சொன்னது போல இந்த மண்ணில் நம்முடைய முழக்கம், தமிழர்களுடைய முழக்கம் அதிகாரமே, அது நிலத்தினுடைய அதிகாரமே என்ற நோக்கோடு நாமெல்லாம் பயணிப்பதற்கு இந்த மண்ணில் சபதம் என்பது சபதம் ஏற்க வேண்டும் என்பதுதான் எம்மோடு குரலாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய உறவுகளே, ஈழ தேசத்திலே தனியீழம் அமைய வேண்டும் என்று எம்முடைய தலைவன் பிரபாகரன் ஆயுதம் ஏந்தினார். இந்த மண்ணில் தமிழர்களுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அரசியல் ஆயுதம் ஏந்தினார். இந்த மண்ணில் அரசியல் ஆயுதமா இல்ல ஆயுதம் ஏந்திய பிரபாகரனா இல்ல அரசியல் ஏந்திய சீமானா என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டிய கால சூழலில் இருக்கிறீர்கள். என் அன்புக்குரிய உறவுகளே, கால சூழலில் இருக்கிறது. எல்லாம் அழிந்து விட்டது. மண் வளம் அழிந்து விட்டது, மணல் வளம் அழிந்து விட்டது, காட்டு வளமும் அழிந்து விட்டது, கடல் வளமும் அழிந்து விட்டது, எல்லாம் சூறையாடப்பட்டது. பூரா இருக்கிற வளங்களை பூரா உடைச்சு அடைச்சு பூரா அண்டை மாநிலங்களுக்கும் அரபு நாடுகளுக்கும் வித்துட்டான். அடுத்த தலைமுறை நம்ம என்ன செய்ய போறோம்? வங்கக்கடல், அது வங்கக்கடல் அல்ல, அது நம்ம கடல். சேரனும் சோழனும் பாண்டியனும் துள்ளி விளையாடிய கடல். அந்த சொந்த கடலில் கூட ஒரு மீனவன் மீன் பிடிக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு இந்த நொடி பொறுத்தவரை எண்ணூத்தி ஐம்பதுக்கு மேல் எண்ணூத்தி ஐம்பது பேருக்கு மேற்பட்ட மீனவர்கள் வெட்டி சுட்டு படுகொலை செய்யப்பட்டு வங்கக்கடலில் வீசிய அந்த சிங்களவை கேட்க நாதி இல்லை. அப்ப காரணம் இந்த மண்ணில் தமிழர்களுக்கான ஆட்சி இல்லை. நூத்தி எண்பத்தி ஆறு நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளில் தமிழர்கள் பறந்து வாழ்கிறார்கள். என்னுடைய நிலப்பரப்பில் எனக்கான தேசம் வேண்டும், ஒரு அரசு வேண்டும் என்பதற்காக இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மண்ணில் ஆயுதம் எடுத்து போராடினார் என்னுடைய தலைவன் பிரபாகரன். முப்பது நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து சண்டை போட்டு சலித்து அழித்தொழித்தார்கள். மூன்று லட்சம் தமிழர்களை கொன்று விழுந்தார்கள். கேட்பதற்கு நாதி இல்லை. அப்ப காரணம் என்ன? இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசு இல்லை, தமிழர்களுக்கான அதிகாரம் இல்லை, தமிழர்கள் கோலச்சமில்லை. அதுதான் அந்த சிக்கலுக்கெல்லாம் காரணம். உலகத்தில் உள்ள நாசகார திட்டமெல்லாம் இந்த மண்ணில் தான் நிறுவப்பட்டது. ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஸ்டெர்லைட் தூத்துக்குடி மாவட்டங்களில் பச்சிளம் குழந்தை கூட மூளை திறனாய்வு ஏற்பட்டு சாகக்கூடிய கால சூழல். கர்ப்பப்பையில் கூட கற்பு கூட தங்காது. அந்த ஸ்டெர்லைட் ஆலை திறந்து வைத்தது இந்த திராவிட அரசு தான். அணுமின் நிலையம், அனல் மின் நிலையம், உலகத்தில் உள்ள அத்தனை சதிகார கும்பல்களுடைய அதிகாரம் இந்த மண்ணில் கோலச்சியதற்கு காரணம் இந்த திராவிட கட்சி, இந்த திராவிட அரசு தான். என் அன்புக்குரிய உறவுகளே, ஒரே மண்ணில் பிறந்தோம், ஒரே மண்ணில் விளையாண்டோம். இந்த மண்ணிலிருந்து தான் நமக்கு தவிக்கும் போது தண்ணி குடிச்சோம். இந்த மண்ணில் தான் விளைந்தது காயும் கனியும் காய்கனியும். அதைத்தான் சாப்பிட்டோம். ஓடி விளையாண்டோம், துள்ளி விளையாண்டோம். சேரனும் சோழனும் பாண்டியனும் துள்ளி விளையாடிய எங்கள் தேசம், மீனும் மீனும் நண்டும் நத்தையும் துள்ளி விளையாடிய தேசம் இன்று சீமக்கருவலை. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், வைகை நதி பாய்ந்த தேசம் இன்று மலட்டு நிலமாக நிற்கிறது.
சொந்த நிலத்தில் மனிதன் வாழ தகுதியற்ற நிலமாக நம்முடைய நிலம் மாறிவிட்டது என் அன்புக்குரிய உறவுகளே. அதனால் அடுத்த தலைமுறைக்கு நாம் கையெழு கையெழுத்து கொடுப்பதில் அன்பிற்குரிய உறவுகளை, இந்த நிலத்தை நாம் அடுத்த தலைமுறைக்கு அப்படியே நாம் கொடுக்க வேண்டிய கால சூழல் வர வேண்டும் என்றால் நமக்கான அரசியலை நாம் வென்றெடுக்க வேண்டும். கனிம வளம், காட்டு வளம், மலை வளத்தை நம்முடைய தலைமுறைகளுக்கு எடுத்து கொடுக்க வேண்டும். இன்னும் பத்தாண்டு காலத்துக்குள் இன்னும் அடுத்த தலைமுறை மட்டுமல்ல, அடுத்த ஆட்சியில் மீண்டும் இந்த திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் கோலேற்றினால் இறைவன் கூட இந்த நிலத்தை காப்பாற்ற முடியாது என் அன்பிற்குரிய உறவுகளே. அதனால் நாமெல்லாம் நம்முடைய இனக்குழுக்கள் சிக்கல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசியலை வென்றெடுப்பதற்கு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மண்ணில் களமாடக்கூடிய கால சூழல் என்பது என் அன்பிற்குரிய உறவுகளே, அது இயற்கை கொடுத்த வேலை. அந்த வேலையை நாம் சரியாக செய்ய வேண்டும் என்றால் ஒன்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டும் தமிழர். அதற்கு ஐயா சந்திரகாந்தன் அவர்களுடைய அவர் விதைத்த விதைகள், அவர் எண்ணிய எண்ணங்கள் இந்த மண்ணில் இந்த பஞ்சபூதத்திலும் அவருடைய கலந்து அவருடைய ஆத்மாக்கள் சுத்தி கொண்டிருக்கும். அவருடைய நினைவுகளை இந்த மண்ணில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் நாம் எல்லாம் அந்த அதிகார அரசியல் இந்த நிலத்தில் இருக்கிறது. அந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் இந்த நிலத்தில் உள்ள அரசை, அந்த அதிகார அந்த திராவிட அரசை துடை தெரிந்துவிட்டு தமிழர்களுக்கான ஒரு அரசியலை கட்டி எழுப்புவதற்கு நாமெல்லாம் தயாராக வேண்டும் என் அன்புக்குரிய உறவுகளே. ஒன்றே ஒன்றுதான், ஆயுதம் ஏந்திய பிரபாகரனா அரசியல் ஏந்திய சீமானா என்பது வரும் சட்டமன்றத்தில் ஒட்டுமொத்த தமிழ் குடியும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தி தமிழர்களுக்கான அரசியலை வென்றெடுத்து இனக்குழுக்கள் சிக்கல்கள் எல்லாம் அந்த துடை தெரிந்து நாம் தமிழர்களாக ஒன்று சேருவோம். நன்றி, வணக்கம்.